வணக்கம் நேர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது பேச்சியம்மன் உபாசனை. பேச்சியம்மனோட மந்திர யந்திர விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தொகுப்பில் பெரும்பாலும் வந்து ஒரு விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, பேச்சியம்மன் உபாசனை வச்சிருக்கிறத பற்றி மாந்திரிகள் வந்து பெரும்பாலும் வந்து யார்கிட்டையுமே வந்து பகிர்ந்துக்க மாட்டாங்க. யாருக்குமே அவ்வளோ ஒன்றும் தெரியாது. இந்த மாந்திரிகள் பேச்சியம்மனை வந்து வச்சுக்கிட்டு இருக்காருன்றத, பேச்சியம்மன் உபாசனை வச்சுக்கிட்டு இருக்காரு, சித்தி செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காருன்ற விஷயத்தை வந்து பெரும்பாலும் வெளியே வந்து சொல்லிக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பேச்சியம்மனோட உபாசனையாகப்பட்டது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்தது. பார்த்துக்குங்க, எந்த ஒரு காரியங்கள்னாலும் அம்மன் வந்து விரைவாக செஞ்சு கொடுத்துருவாங்க. விரைவிலே வந்து இந்த அம்மனாகப்பட்டவங்க நம்மளுக்கு உபாசனை பண்ணோம்னா விரைவிலே நம்மளுக்கு சித்தி ஆகிடுவாங்க. சரிங்களா? இந்த அம்மனாகப்பட்டவை எப்படின்னா படையலுக்கு விருப்பப்பட்டவை இந்த அம்மனாகப்பட்டவை. நிறைய கறி விஷயங்களை வந்து நம்ம பலி விஷயங்கள், கறி விஷயங்கள், ரத்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம கொடுத்து நம்ம அம்மனை அழைச்சி மந்திரம் ஜபிச்சோம்னாக்கா அம்மனாகப்பட்டவங்க விரைவிலே வந்து நம்மளுக்கு சித்தி ஆகிடுவாங்க. அதாவது கண்டிப்பாக ஒரு 21 நாட்கள் அம்மனுக்கு நம்ம வந்து விரதம் இருந்து பூஜை விஷயங்கள்லாம் பண்ணி எடுத்து மந்திரங்களை வந்து ஜபிச்சு எடுத்து நம்ம சித்தி பண்ணணும். ஆனால் அந்த அம்மனுக்கு வந்து நம்ம பலி விஷயங்கள் அதெல்லாம் நம்ம கொடுத்து அழைச்சோம்னாக்கா அம்மன் வந்து ஒரு 3 நாட்கள்லேயே 2 நாட்கள்லேயே நம்மளுக்கு அம்மனாகப்பட்டவங்க நம்மளுக்கு சித்தி ஆகிடுவாங்க. அம்மாவோட அருளாகப்பட்டது நம்மளுக்கு கிடைச்சிடும். நேரடியான தரிசனங்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பேச்சம்மன்கிட்ட. மீண்டும் அப்படி இல்லை, நேரில் வந்து நம்மளுக்கு வந்து அதை பார்த்து இது பண்ணுறதுக்கான அந்த பக்குவங்கள் இல்லை, ஒரு மாதிரி பயங்கள் இருக்குன்னாக்க அம்மன் வந்து நம்மளுக்கு கனவு மூலியமாகவும் வந்து நம்மளுக்கு காட்சி கொடுப்பாங்க. குழந்தை வடிவில் வருவாங்க. பெரிய பெரிய மூதாட்டிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வடிவிலும் வருவாங்க, கிழவிகள் வடிவிலும் வருவாங்க அம்மனாகப்பட்டவங்க. இந்த அம்மாவோட சக்திகளாகப்பட்டது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். இந்த அம்மாவோட கதையாகப்பட்டது எப்படின்னா, பெரும்பாலும் அம்மனோட இந்த கதையை நம்ம காத்தவராயன் கழுகு மரம் ஏறக்கூடிய ஒரு கதையை வந்து பார்த்துருப்பீங்களா? மாரியம்மனோட புராண கதையில் காத்தவராயன் சின்னான், காத்தவராயன் சின்னான் சொல்றாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. காத்தவராயன் கழுகு மரம் ஏறக்கூடிய அந்த ஒரு கட்டத்தை வந்து தெரிஞ்சிருப்பீங்கல்ல, அந்த கதையை கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. அந்த கதையில் வந்து பேச்சி அம்மன் சொல்லிட்டுன்னு ஒரு விஷயங்களாகப்பட்டது சொல்லியிருப்பாங்க. அதாவது பட்டது இந்த கதையை வந்து விலாவரியாக, ஏன்னா என்ன அப்படி கதை இருக்குது, நீ பாட்டு எப்போ பார்த்தா விலாவரியாக சொன்னால் டைம் ஆகிடுன்ற ஏதோ சொல்லுன்னு சொல்லிட்டுன்னு கேட்குற மனசுக்குள்ளே வந்து ஒரு சில விஷயங்களாகப்பட்டது தோணும். சரிங்களா? அந்த விஷயங்களாகப்பட்டது தோணும் இல்லையா? ஆனால் இப்போ நான் சொன்னேன்னாக்கா, இப்போ நான் சும்மா பேசிக்கிட்டு வந்து கதையை சொன்னால் கூட ஆகுமேன்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. ஆனால் அந்த கதையை நான் சொல்லிட்டு போனால் ரொம்ப நேரமாகி போயிடும். ஒன்றும் இல்லைங்க, காத்தவராயனாகப்பட்டவன் கழுகு மரம் ஏறிக்கிட்டு இருப்பான். ஏறிக்கிட்டு இருப்ப நாகமுத்து செட்டியார்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பான்.
இந்த காத்தவராயனுக்கு இப்போ தான் நாகமுத்து செட்டியாரை வந்து காத்தவராயன் பிடிச்சி கழுகு மரத்தில் மாட்டிட்டு இறங்கிடுறாரு. இந்த நாகமுத்து செட்டியாரோட மனைவி பேர் தான் வந்து பேச்சியம்மன். சரிங்களா? அந்த பேச்சியம்மன் தான் இந்த நாகமுத்து செட்டியாரோட மனைவி. தன்னோட கணவனை காணமே சொல்லி தேடிட்டு வரப்ப கழு மரத்து பக்கம் வரப்ப கழு மரத்தில் வந்து மாட்டிக்கிட்டு இருப்பாப்புல. மாட்டிக்கிட்டு உயிராகப்பட்டது போயிடும் இவருக்கு. உயிராகப்பட்டது போன உடனே இவர் என்ன பண்ணுவாங்க, இந்த அம்மா இதுக்கு காரணம் யாருன்னு சொல்லி தெரிஞ்சு அம்மனுக்கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. சமயபுரம் மாரியம்மன்கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. முறையிடுறப்ப நீ ஒன்றுத்துக்கு நீ கவலைப்படாத, உனக்கு நான் ஒரு வரமாகப்பட்டது கொடுக்குறேன், என்னோட மகனுக்கு பார்த்தா உன்னோட கணவனாகப்பட்டவன் வந்து உயிர் கொடுத்துருக்கான், அந்த காரணத்துக்காக உனக்கு ஒரு வரம் கொடுக்குறேன். எனக்கு முன்னே வரக்கூடிய இந்த பூசை விஷயங்களாகப்பட்டும் எந்த ஒரு காவு விஷயங்களாகட்டும் அது முன்னே வந்து பூஜை உனக்கு தான், உனக்கு நீ வந்து பேச்சு அம்மனாக இருந்து என்னோட ஆலயத்தில் நீ பதியமறு, எனக்கு கொடுக்கக்கூடிய முதல் பூசை உனக்கு தான், அந்த முதல் பூசை நீ வந்து எடுத்துக்கன்னு சொல்லிட்டுன்னு மாரியம்மனாகப்பட்ட வரம் கொடுத்துருப்பா. பேச்சு அம்மனாக இருந்து நீ என்னோடய பூசையெல்லாம் வாங்கிக்கன்னு சொல்லிட்டு வரம் கொடுத்துருப்பா. மேலும் வந்து எல்லாத்துக்கும் முத்து இந்த மாதிரி திருவிழா வந்து எனக்கு போடுங்க, ஊருக்குள்ளே வந்து இந்த மாதிரி பஞ்சம் வரப்போகுது செய்ய போகுது, இந்த மாதிரி இது இவருக்கு வந்து நான் முத்து போட போகிறேன்னு சொல்லிட்டுன்னு கனவுல போயிட்டு எல்லாரோட கனவுல வந்து பேசக்கூடியது செய்யக்கூடியது வந்து இந்த பேச்சி அம்மன் தான். இந்த மாதிரி ஒரு பேச்சி அம்மனாகப்பட்டவங்க இருக்காங்க. இன்னொரு இதில் வந்து எப்படின்னா காத்தவராயனுக்கு சிவபெருமானை வந்து சாபம் கொடுப்பாரு. தன்னோட தாய் இருக்கா இல்லையா, காத்தவராயனோட தாய் வந்து கன்னியம்மன், ஏழாவது கன்னியம்மன். கன்னியம்மன்ல வந்து ஏழாவது கன்னின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கன்னியம்மன் தான். கன்னியம்மனை வந்து நந்தவனத்தை வந்து பூ பறிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டுன்னு மானபங்கப்படுத்துறாரு காத்தவராயனுக்கு. தாயினே தெரியாத காத்தவராயனாகப்பட்டவர் மானபங்கம் படுத்துறாரு கன்னியம்மனை. மானபங்கப்படுத்தின உடனே கன்னியம்மன் வந்து சிவபெருமானை வந்து முறையிடுறாரு. சிவபெருமானை முறையிட்ட உடனே சிவபெருமானுக்கு கோபம் வந்த உடனே நீ அதாவது தாயை தொட்ட தோஷத்துக்காக நீ கழு மரத்தில் போயிட்டு மாட்டி கராங்கரான்னு சொல்லி காக்கா போல கத்தி நீ சாவணும்னு சொல்லிட்டுன்னு சாபத்தை கொடுத்துட்றாரு சிவபெருமான். அந்த சிவபெருமான் கொடுத்த சாபம் கொடுக்குறப்ப பார்வதி அன்னையும் பக்கத்தில் இருக்காங்க. பார்வதி அன்னையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய டைமில் சிவபெருமானுக்கு சாபத்துக்கு பதிலாக பதில் வந்து அம்மனாகப்பட்டது வரம் கொடுக்குறாங்க பார்வதி அம்மன். ஏன்னா பிள்ளை மனசு கல் பெத்த மனசு பித்துன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது போல் தாய் உள்ளாமப்பட்டு தாங்காமல் மகனே காத்தவராய நீ எதுக்கு நீ கவலைப்படாத, வேகும் தீயிலும் உன்னோட உடலாகப்பட்டது வேகாமல் இருக்கும், நீ வந்து சாகாமல் இருக்கும், உனக்கு சாகா வாரம் கொடுக்குற மகனேன்னு சொல்லிட்டுன்னு சாகா வாரத்தை கொடுத்துருவாங்க பேச்சி அம்மன், அது பார்வதி அம்மன். அதை பார்த்து கோபம் அடைஞ்ச சிவபெருமான் என்ன பண்ணுவாப்புல, நீ இந்த அளவுக்கு நீ என்னோட சாபத்துக்கு நீ பதில் வரம் கொடுக்குறியா, நீ வந்து காத்தவராயனாகப்பட்டவன் கழுவு மரம் ஏறி இறங்குற வரைக்கும் நீ என்னோட இடபாகத்தில் இருக்கக்கூடாது, பேய் போல் நீ அரைஞ்சி நிற்கிறதுக்கு இடம் இல்லாமல் காற்றுல கலந்து நீ பேயாக சுற்றுவேன்னு சொல்லிட்டு இப்போ பேயாக சுற்றுறோம், நீ வந்து பேயாண்டி கோலமாக நீ ஆகணும்னு சொல்லிட்டு சாபத்தை கொடுத்துட்றாரு. சாபத்தை கொடுத்த உடனே அம்மனாகப்பட்ட அதான் பேயா மாதிரி காத்தவராயன் கூடயே வந்து துணையாக இருக்கிறாங்க அம்மன். சரிங்களா? காத்தவராயனோட ஆலயத்தில் பெரும்பாலும் இந்த பேச்சியம்மனாகப்பட்டவங்க இருப்பாங்க. இன்னொரு விஷயம் எப்படின்னா, மாடன் இருக்கார் இல்லையா, மாடனுக்கு கூட மாடனோட தாயாகவும் வந்து இந்த பேச்சியம்மனாகப்பட்டவங்க இருப்பாங்க. மொத்தம் 3 பிரிவு விஷயங்களாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது இருக்குது. பேச்சியம்மனோட கதைகளாகப்பட்டது இருக்குது. சரிங்க? அந்த காரணத்தினால இந்த பேச்சியம்மன் வந்து உபாசனையாகப்பட்டது மிக சிறப்பானது. இந்த கதையை வந்து உங்களுக்கு கொஞ்சம் போல் சொல்லலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். தவறுதான விஷயங்களும் இருக்கலாம், சரியான விஷயங்களும் இருக்கலாம். எது சரியோ தவற பார்த்து நீங்கள் அதை அனுசரணை செஞ்சுக்கிங்க. சரிங்களா? மிச்ச விஷயங்கள் இதெல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்குது. நம்ம கொடுத்துருக்கக்கூடிய மந்திரங்களும் எந்திரங்களும் கரெக்டாக தான் இருக்கும். சரியா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த பேச்சியம்மனோட உபாசனை மிக ரொம்ப துல்லியமாக வேலை செய்யக்கூடியதுங்க. பேச்சியம்மனோட உபாசனை நம்ம வச்சுக்கிட்டோம்னாக்கா ரொம்ப நல்லது. எந்த ஒரு குறி சொல்கிற விஷயங்களுக்காகட்டும், ஒரு களவு போன பொருட்களை பார்த்துன்னு வர்றதுக்காகட்டும், கணவன் மனைவி ஒத்துமையாக்குறதுக்காகட்டும், தகாத உறவை பிரிக்கிறதுக்காகட்டும், இந்த அம்மனாகப்பட்டவங்க ரொம்ப நல்லா நம்மளுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. படையல் கொடுத்தால் மட்டுமே போதும், அம்மனாகப்பட்ட படையல் ஏற்றி நம்மளுக்கு வேண்டிய காரியங்களை வந்து நடத்தி கொடுத்துருவாங்க. ரொம்ப வந்து சிறப்பான தெய்வம் இந்த அம்மனாகப்பட்டவங்க. சரியா? அதனால் இந்த அம்மனோட உபாசனை முறைகளாகப்பட்டது இருக்குது. இந்த நான் சொல்லியிருக்க முறை பிரகாரம் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த அம்மனாகப்பட்டவங்க ரொம்ப உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, பக்கபலமாக இருப்பாங்க. நீங்கள் தனிமையாக ஒரு இடத்துல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு முன்னையும் பின்னையும் அம்மனாகப்பட்டவங்க அரணாக இருந்து உங்களை காப்பாற்றுவாங்க, கட்டி காப்பாற்ற பண்ணுவாங்க. நம்மளோட மனசுக்குள்ளே பயம்னாலே என்னென்னு தெரியாத அளவுக்கு அம்மனாகப்பட்டவங்க நம்மளோட மனசை வந்து நல்லா உறுதியாக நம்ம மனசை வந்து மாற்றி கொடுத்துருவாங்க. பயமே இல்லாத ஒரு மனத்தை நம்மளுக்கு அம்மனாகப்பட்டவங்க மனுஷன் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. நம்ம எதுக்குமே அஞ்ச தேவையில்லை அம்மன் இருக்கிறப்ப. அதனால் இந்த அம்மனுக்கு உண்டான எந்திரத்தை வந்து பாருங்கள். இதுதான் அம்மனுக்கு உண்டான எந்திரம். இந்த எந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, ஒரு வெள்ளி செவ்வாய் அமாவாசை பௌர்ணமி இருந்தாலும் பெண் தெய்வங்களுக்கு பொதுவாக பௌர்ணமினா ரொம்ப சிறப்பானது. உங்களுக்கு நேரம் கிடைக்காத பட்சத்துக்கு இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, எப்படிடா எடுத்து பண்ணுறது, அமாவாசை பௌர்ணமிக்கு நம்ம வெயிட் பண்ணுமே சொல்லி யோசிப்பீங்க இல்லையா? வளர்பிறை வெள்ளி செவ்வாழை பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு இந்த எந்திரத்தை வந்து எடுத்து எழுதிக்கிங்க. சுத்தி கட்டாயம் வந்து சுத்தி பண்ணியிருக்கணும் இந்த எந்திரத்தை. சரிங்களா? சுத்தி பண்ணிக்கிட்டு இந்த எந்திரத்தை வந்து எப்படின்னாக்கா சுத்தி பண்ணிக்கிங்க. சுத்தி பண்ணி எடுத்துக்கிட்டு சாப நிவர்த்தி பண்ணிக்கிட்டு பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை ஓதிக்கிட்டு ஒரு தாம்பழத்தட்டில் விபூதி பருப்பை அது மேலே வச்சுக்கிட்டு பேச்சியம்மனுக்கு உண்டானது இந்த கறி மீன் முட்டை இந்த சமாச்சாரங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பழம்பத்தி சூடம், கருவாடு, இந்த பழ வகைகள், ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, பலாப்பழம், திராட்சை, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த பழ வகைகள் விஷயங்கள், பூக்காரி விஷயங்கள் எல்லாமே வச்சுக்கிட்டு வீட்டில் வந்து முக்கியமாக சாம்பிராணி இருக்கணும். பெண் தெய்வத்துக்கு முக்கியமாக சாம்பிராணி தேவைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சாம்பிராணி வச்சுக்கிங்க. கூழும் கூட சேர்த்து நீங்கள் படைச்சி வச்சுக்கலாம். சரியா? மாரியம்மனோட முன் தெய்வம், மாரியம்மனுக்கு முன்பூசி வாங்கக்கூடிய தெய்வம் தான் இந்த பேச்சியம்மனாகப்பட்டவங்க. அதாவது பட்டது மாரியம்மனாகப்பட்டவ ஆண்டி வண்ணான் வீட்டில் வந்து வளர்ந்தான்ற ஒரு கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த ஆண்டி வண்ணான் வீட்டில் அம்மனாகப்பட்ட வளர்றப்ப வீட்டுக்கு வீடு போயிட்டு எல்லாரும் வந்து இந்த எந்த ஒரு குலத்தையும் இழிவுபடுத்துறதுக்காக நம்ம சொல்லலை. வண்ணார குலத்தை சேர்ந்தவங்க வந்து வீட்டுக்கு வீடாக வந்து சாப்பாடு வாங்குவாங்க இல்லையா? அந்த சாப்பாடு வாங்குறப்போ ஒருத்தவங்க வீட்டில் வந்து மீன் இருக்கும், ஒரு வீட்டில் வந்து கறி இருக்கும், ஒரு வீட்டில் வந்து முட்டை, ஒரு வீட்டில் கருவாடு செஞ்சுருப்பாங்க. எல்லாம் ஒரே குண்டாவில் போட்டு கொடுப்பாங்க இல்லையா? அந்த குண்டாவில் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் வச்சாக்க மாரியம்மனுக்கு வந்து சாப்பிட சொல்லி வைப்பாங்க. ஆனால் மாரியம்மனாகப்பட்டது சாப்பிட்றது கிடையாது. மாரியம்மன் உருவத்திலே வந்து அம்மனாகப்பட்டது சாப்பிட மாட்டாங்க. அம்மனாகப்பட்ட பேச்சு அம்மனோட உருவத்தில் உட்காந்து சாப்பிடுவாங்க. இதை வந்து தன் தாயும் தன் தந்தையும் வந்து ஒளிஞ்சிருந்து பார்த்ததாக கதைகளாகப்பட்டது. வண்ணார ஆண்டி வண்ணா வீட்டில் வளர்கிறப்ப ஆண்டி வண்ணானும் ஆண்டி வண்ணாத்தையும் ஒளிஞ்சிருந்து பார்த்ததான் வந்து கதைகளை வந்து சொல்கிறாங்க. ஒளிஞ்சிருந்து பார்த்து அதை பார்த்து பயந்து நம்மளோட குழந்தையாகப்பட்டவ சாமி, மனுஷி கிடையாது, சாமின்றதை அறிஞ்சதாக வந்து கதையில் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது இருக்குது. சரி, அம்மனுக்கு இந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது ரொம்ப பிடிக்கும். அந்த கறி சமாச்சார விஷயங்களை வந்து நீங்கள் வச்சு வர்ற மந்திரத்திலேயே கூட வந்து இந்த மாதிரி சமாச்சாரங்களாகப்பட்டது இருக்கும் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி இந்த மது கறி விஷயங்களாகப்பட்டது அந்த மந்திரத்தை வந்து நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. சரியா? அதனால் அம்மனுக்கு இந்த மாதிரி நீங்கள் நல்லா நிறக்க இந்த படையல் விஷயங்களை வந்து வச்சுக்கிட்டு எந்திரத்தையும் வந்து வச்சுக்கிட்டு அம்மாவோட பூஜை அறை நீங்கள் அதாவது தனிப்பட்ட இடமா கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கங்க. பேச்சியம்மனோட சித்தை வீட்டுள்ள வச்சு எடுக்காதீங்க. கொஞ்சம் தனிப்பட்ட இடமா பார்த்து எடுத்துக்கங்க. வீட்டு மேலே தான் எனக்கு ரூம் இருக்குது, வீட்டு மேலே வச்சு பண்ணலாமான்னாக்கா தாராளமாக பண்ணுங்கள். நீங்கள் ஒருத்தர் மட்டும் பூஜை நேரங்களில் புழங்குற மாதிரி அந்த இடத்துல வந்து நீங்கள் போயிட்டு வர மாதிரி பார்த்துக்குங்க. வேறு யாரையும் வந்து அனுமதிக்காதீங்க வீட்டு உள்ள. சரியா? அந்த பூஜை முடிகிற வரைக்கும். அதுக்கடுத்து வந்து நான் சுத்தம் செய்கிறதுக்காகவும் அதுக்கு இதுக்கு எதுவும் பூஜை நீங்கள் இல்லாதப்போ பூஜை பண்ணுறதுக்காகவும் விளக்கு கொளுத்துறதுக்காகவும் வந்து போகலாம் வரலாம். நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டுன்னு அம்மாட்ட நம்ம கோரிக்கை ஒரு வந்து வச்சுக்கிட்டு அவங்க வருவாங்க போவாங்க, உங்களுக்கு எந்த பாதிப்பும் கொடுக்காத தாயின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கிட்டு அதுக்கடுத்து நம்ம யாரை போகணுமோ வரணுமோ நம்ம அனுமதிச்சுக்கலாம். சரியா? அதுக்குண்டான எந்திரம் வந்து ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன் பாருங்கள். இதுக்குண்டான மந்திரம் என்னன்னாக்க இதுதான் இதுக்குண்டான, அதாவது பேச்சியம்மனுக்கு உண்டான மூல மந்திரம், உபாசன மந்திரம் பார்த்துருங்க. சொல்கிறேன் பாருங்க. இப்போது ஓம் சக்தி ஓங்கார சக்தி ஆங்காரமானவளே, கல்லுங்கரியும் கணக்கவே யான் தருவேன், எந்த முகம் போனாலும் இந்த முகம் வந்துவிடு. பந்து பந்து பராக்கிரமுள்ள வீரி பரமன் குமாரத்தி, பேசும் கிளர்ச்சி பிணந்தின்னும் ஆண்டிச்சி, ஆடாத பேய்களெல்லாம் ஆட்டி வைக்கும் வல்லவியே, அறையும் பிடி சூலம் ஒரு கையில், பந்தம் ஒரு கையில், வாளாயுதம் ஒரு கையில் சக்கரம், தேவி பஞ்சாட்சரி வருக வருக, மகாசக்தி வருக, உன் பாதம் நமஸ்து. ஓம் சக்தி ஓங்கார சக்தி ஆங்காரமானவளே, கல்லுங்கரியும் கணக்கவே யான் தருவேன், எந்த முகம் போனாலும் இந்த முகம் வந்துவிடு. பந்து பந்து பராக்கிரமுள்ள வீரி பரமன் குமாரத்தி, பேசும் கிளர்ச்சி பிணந்தின்னும் ஆண்டிச்சி, ஆடாத பேய்களெல்லாம் ஆட்டி வைக்கும் வல்லவியே, அறையும் பிடி சூலம் ஒரு கையில், பந்தம் ஒரு கையில், வாளாயுதம் ஒரு கையில் சக்கரம், தேவி பஞ்சாட்சரி வருக வருக, மகாசக்தி வருக, உன் பாதம் நமஸ்து. இதுதாங்க பேச்சம்மனுக்கு உண்டான மூல மந்திரம். சரியா? இந்த மந்திரமாகப்பட்டது நீங்கள் ஒரு 21 நாட்கள் விரதம் இருந்து இந்த அம்மனோட உருவாகப்பட்டது 12,500 உருக்கள். அம்மனோட இந்த மந்திரத்தை வந்து 12,500 உருக்கள் நீங்கள் வந்து ஜபிக்கணும். இந்த 21 நாட்கள் நீங்கள் விரதம் இருந்து 12,500 உருக்கள் நீங்கள் ஜபிச்சிட்டிங்கனாக்கா அம்மனாகப்பட்ட விரைவிலே உங்களுக்கு காட்சி கொடுத்துருவாங்க. கறி மீன் முட்டை விஷயங்கள்லாம் வச்சு படைச்சிங்கன்னா விரைவிலே வந்து அம்மனாகப்பட்ட உங்களுக்கு சித்தி ஆயிடுவாங்க. என்ன ஒரு காரியங்களாகப்பட்டது நீங்கள் நினச்சி இந்த அம்மனுக்கு இந்த அம்மனோட மந்திரத்தை வந்து நீங்கள் ஜபிக்கிறீங்க. அதாவது அம்மாவோட சித்தி ஆகிட்ட அப்புறம் எப்படி நம்ம பிரயோகப்படுத்துறதுனாக்கா ஒன்றும் இல்லைங்க. இந்த அம்மனோட எந்திரத்தை வந்து எழுதிக்கிங்க. ஒரு சின்ன ஒரு 4க்கு 4 இல்லை 3க்கு 2 சைஸ் இருக்கக்கூடிய தகடை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த எந்திரத்தை வந்து போட்டு அதுக்கு கீழே என்ன ஒரு காரியங்கள் வந்து நடக்கணுமோ அந்த காரியத்தை வந்து அதில் எழுதிட்டு இந்த மந்திரத்தை மட்டுமே நீங்கள் அம்மனுக்கிட்ட வந்து சாதனமாக வந்து சங்கல்பம் பண்ணிக்கிட்டு சும்மா பேச்சுவார்த்தையை அப்படியே இப்போ நம்ம எப்படி நம்ம வேண்டுறோம் அந்த மாதிரி அந்த தகடை கையில் வச்சுட்டு வேண்டிட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு 108 உருக்கள் நீங்கள் போட்டு சம்மந்தப்பட்டவங்களோட இடத்துல போயிட்டு புதைச்சி வைக்க சொன்னாலோ அல்லது அவங்க வீட்டு இடத்த வந்து வீசிட்டு வந்துட சொன்னாலோ மேற்கொண்டு அப்படி வீசுறதுக்கு தகடெல்லாம் போடுறதுக்கு முடியாது, செய்யறதுக்கு முடியாதுனாக்க விபூதியில் இந்த எந்திரத்தை வந்து வரைஞ்சி அது கீழே என்ன ஒரு காரியம் நடக்கணுமோ அது கீழே எழுதி அந்த விபூதியில் வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் உருவேற்றி கொடுத்து அந்த இடத்துல போய் ஊதி விட்டு வந்துட சொன்னாலும் போதும். அந்த காரியமாகப்பட்டது அப்படியே நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நடக்கும். தகாத உறவை பிரிக்கக்கூடிய விஷயங்களை வந்து செஞ்சு கொடுப்பாங்க அம்மா. மேற்கொண்டு பேய் பிசாசு தொந்தரவு இருந்துச்சுன்னா அந்த விபூதியை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே நீர் வச்சு விட்டுட்டு இந்த இந்த சக்கரத்தை இந்த எந்திரத்தை வந்து வரைஞ்சி தாயத்தை வந்து மடித்து அவங்களோட கையில் வந்து கட்டி விட்டுட்டுனா கூட போதும். இந்த பேய் பிசாசுகளோட தொழிலாகப்பட்டது அறவே நீங்கிடும். இந்த அம்மனே வந்து பேய், சரிங்களா? இந்த அம்மனே பேய், பேய்க்கு பேய் வந்து நிகர் உண்டா?
பேயினாக்க அந்த மாதிரி வந்து ரொம்ப அகோரமான பேய் வந்து கிடையாது. தெய்வத்துக்கு கூட இருக்கக்கூடிய அம்மன். அது உருவமாகப்பட்டு பேய் உருவமாக தெரியும். ஆனால் அம்மனுக்கு இருக்கக்கூடிய சக்தி தெய்வ சக்தி. எந்த ஒரு காட்டேரி பில்லி சூனியங்கள் முனி விஷயங்களாகப்பட்டதும் அம்மனோட சக்தியால் வந்து விலகி போயிடும். அம்மனுக்கு வந்து கட்டுப்படும், இந்த பேச்சம்மனுக்கு கட்டுப்படும். சில குறி பார்க்குற விஷயங்களாகப்பட்டதும் இந்த அம்மனாகப்பட்டது ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நம்மளோட மனசில் வந்து தோண வைப்பாங்க. காதில் வந்து பேசக்கூடிய ஒரு தன்மைகளாகப்பட்டது இருக்கும். அந்த மாதிரி நிலைப்பாடு விஷயங்களாகப்பட்டது இருக்கும். பெரும்பாலும் அதிகமான மாந்திரிகள் வந்து பேச்சம்மனை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறத வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. ஏன்னா பேச்சம்மனை வச்சு இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம்னு தெரிஞ்சவங்க எல்லாமே பேச்சம்மனை வந்து உபாசனம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லி இந்த அம்மாவோட ரகசியத்தை யார்ட்டையும் வந்து வெளியே வந்து சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? இப்போ நாம் வந்து உபாசனம் செய்யக்கூடிய நேரங்களில் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நிறையா விஷயங்களாகப்பட்டது அனுபவமான விஷயங்களும் நடந்துச்சு நம்மளோட வாழ்க்கையில். இந்த பேச்சம்மனோட உபாசனம் பண்ணக்கூடிய காலங்களில் உபாசனம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நடந்துச்சு. அதை வந்து வெளியே சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, சும்மா புருடா விட்றான்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனால் சொல்ல வேண்டாம், தெய்வத்துக்கும் நம்மளுக்கும் தெரிஞ்சாலே போதும், வேறு யாருக்கும் தெரியறது தேவை கிடையாது. ஆனால் நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். அதுக்கு உண்டான அனுபவத்தை நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா உங்களே வந்து சிரிப்பாங்க. அட பெரியவன் நீ பெரிய பூஜாரி நீ போகலான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நம்மளை வந்து ஏளனமாக நக்கலாக வந்து பேசுவாங்க. அதனால் நம்ம தெய்வத்துக்கும் நம்மளுக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன் யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது. சரியா? அதனால் இந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த காரியமாகப்பட்டது நிறையா புழக்கத்தில் மாந்திரிகள் வந்து புழக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய விஷயம். நம்ம குருநாதர் நம்மளுக்கு கொடுத்த விஷயங்கள் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். இதுக்கு அடுத்து அடுத்து வந்து இன்னும் குறி சொல்லக்கூடிய காளி இருக்குது, விபூதி வசிய விபூதி எப்படி தயாரிக்கலான்ற விஷயம் இருக்குது, வசிய மூலிகை சாம்பிராணி தயாரிக்கக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் வந்து இருக்குது. மேற்கொண்டு வந்து இந்த அஞ்சனமை குறி அஞ்சனம் சொல்லுவேன் இல்லையா, அந்த குறி அஞ்சனம் வந்து எப்படி செய்யறன்ற விஷயமெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஒவ்வொரு வீடியோவும் வந்து இடைவிடாமல் வந்துக்கிட்டு இருக்கோம், பாருங்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வந்து நம்மளோட சேனலில் கிடைக்கும். நீங்கள் எங்கேயும் அலைஞ்சு தேடி அலைய தேவையில்ல, நம்மளோட சேனல்லே வந்து கிடைக்கும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது இருக்குது. பேச்சம்மனோட உபாசனை மிக சிறப்பானது. யந்திரமும் மந்திரமும் கொடுத்துருக்கேன். நல்ல மாதிரி எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். எந்த ஒரு கெடுதலும் நடக்காது, நல்லாயிருக்கும். தெய்வங்களால் ஒரு நாளுக்கும் நம்மளை ஆபத்து ஏற்படுறது கிடையாது. நம்மளே தான் தெரியாமல் போயிட்டு ஆபத்தில் போய் மாட்டிக்கிறோம். தெய்வம் நம்மளை வந்து பழி வாங்கிச்சு பழி வாங்கிச்சு தெய்வத்து மேலே சொல்கிறோம். நம்ம கரெக்டாக தான் தெய்வமாகப்பட்டது நம்மளை எதுவும் செய்யாது. இது தவறு, இது வந்து இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம மனசில் இறங்கி உணர்த்தினா தான் ஒழிய வேறு எந்த ஒரு பாதிப்புகளும் பின்விளைவுகளும் வந்து கொடுக்காது. சரியா? ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை தெய்வமாகப்படுது 10 முறை கூட மன்னிக்கும். அதுக்கு மேலே போனால் தான் தெய்வமாகப்பட்டு தண்டிக்கும். சரியா? அந்த விஷயங்களை நம்ம வந்து கருத்தில் கொண்டு இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்து பயன்படுத்தி பாருங்கள், நல்லதே நடக்கும். சரிங்களா? நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன். நன்றி.